இப்ப நீங்க ஒரு வேண்டுதல் வேண்டபடி நடக்கணும் அப்படின்னா, இப்ப எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா, இந்த யக்ஞை பண்றது, யாகம் பண்றது அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு காஸ்ட்லி ப்ரொசீஜர் ஆயிடுச்சு. வேண்டது வேண்டபடி நடக்கணும். நீங்க வேண்டது என்ன வேண்டுறீங்க? இப்ப வந்து பாருங்க, இப்ப என் பையன் படிக்கணும், சூப்பரா படிக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்க. எனக்கு வீட்டுல மகாலட்சுமி தாயாரோட வாசம் இருக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்க. எனக்கு சுத்து பத்து இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டுறீங்க. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி நீங்க வேண்டுறீங்களா? எனக்கும் என் கணவனுக்கும் அந்யோன்யம் அன்பு அப்படின்றது பிரதிபலிக்கணும் அப்படின்னால நிறைய நோய்கள் இருக்கு, நிறைய பிணிகள் இருக்கு, முக்கியமா எலும்பு சார்ந்த நோய்கள் இருக்கு. எனக்கு ஃபேமிலியில பெருசா நிம்மதி சந்தோஷமே இல்லை, தாரித்திரியம் நிறைய இருக்கு, உடல் உபாதைகள் இருக்கு, எல்லாமே எனக்கு நெகட்டிவா போகுது, குடும்பத்துல சண்டை சச்சரவு நிறைய வருது அப்படின்னு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லயும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். தினம் தினம் மக்களுக்கு நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க மேம். அந்த வகையில நம்ம நினைத்த காரியம் நடக்கணும், நம்ம வேண்டுதல் வந்து பலிக்கணும் அப்படின்னா இறைவன் கிட்ட என்ன மாதிரி வேண்டுனா நம்ம வேண்டுதல் வந்து சீக்கிரமா கடவுள் ஏத்துக்கிட்டு நமக்கு வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாரு மேம்?
இதுக்கு பலவிதமான தந்திரா பரிகாரம், தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு இருக்கதாமா செய்யுது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா யக்ஞைகள், அதாவது யாகங்கள் நடத்துவது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் செய்வது, அதுக்கும் மேலே சில பல குறுக்கு வழிகளை ஃபாலோ பண்ணுறது, அதாவது ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஷார்ட்கட் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி இறைநிலையை பிரீத்தி பண்ணுறது, இறைநிலையை அடையிறது அப்படின்றது இருக்க தான் செய்யுது. சரி, அந்த விதத்துல இப்ப நீங்க ஒரு வேண்டுதல் வேண்டபடி நடக்கணும் அப்படின்னா, இப்ப எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த யக்ஞை பண்றது, யாகம் பண்றது அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு காஸ்ட்லி ப்ரொசீஜர் ஆயிடுச்சு. மந்திர சித்தி மணிக்கணக்கா உட்காந்து மந்திர ஜபம் செய்யணும் அப்படின்னா யாராலையுமே முடியல, யாரும் அதுக்கு ரெடியா இல்லை. அப்ப நிறைய மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க்கை தான் விருப்பப்படுறாங்க. நான் வந்து ஒரு சின்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு செய்யணும், அது எனக்கு நடந்துடணும், என்னால் மணிக்கணக்கா சாமியெல்லாம் கும்பிட முடியாது எப்படின்றத பல பேர் தெளிவா வந்து சொல்லிடுறாங்க. அப்ப நம்ம வேண்டது வேண்டபடி நடக்கணும். நீங்க வேண்டது என்ன வேண்டுறீங்க? இப்போ வந்து பாருங்க, இப்ப என் பையன் படிக்கணும், சூப்பரா படிக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்க. எனக்கு வீட்டுல மகாலட்சுமி தாயாரோட வாசம் இருக்கணும் அப்படின்னு வேண்டுறீங்க. எனக்கு சுத்து பத்து இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டுறீங்க. எனக்கு உடம்புல தீராத தோல் நோய் இருக்கு, அது நல்லா ஆகணும் அப்படின்னு வேண்டுறீங்க. இந்த மாதிரி பல வேண்டுதல்கள் இருக்கதான் செய்து.
வசதி வாய்ப்பு ரீதியா, படிப்பு ரீதியா, தொழில் ரீதியா இப்படி பல வேண்டுதல்கள் இருக்க தான் செய்யுது. உங்களோட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு எளிய பரிகாரம் அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு மிளகு, மிளகுமா மிளகு, ஒரே ஒரு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு மிளகு எடுத்து அந்த மிளகை இந்த இடது பக்க தாடையில பல்லுல வச்சிடுங்க. வச்சுட்டு அதை வந்து கடிச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நிறைய உபாசனை தெய்வர்கள், நிறைய தெய்வங்களை வந்து நம்ம வந்து வேண்டிக்கலாம். பைரவர், காளி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைரவி, ஈசன், அம்பிகை, இப்படி ஏகப்பட்ட தெய்வங்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் என்ன கேட்டால் நான் யாரை சொல்லுவேன் அப்படின்னா பரமேஸ்வரனை தான் சொல்லுவேன். ஏன்னா பரமேஸ்வரன் ஒருத்தனால மட்டும்தான் அத்துணையும் கொடுக்க முடியும். நீ கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்க மறந்ததையும் கொடுப்பாரு, கேட்க நினைச்சதையும் கொடுப்பாரு. நீ கேட்கவும் நினைக்கல, கேட்கவும் நினைக்கல, ஆனா கேட்கவும் நினைக்கல, கேட்கவும் உனக்கு தோணலை, மனசுலயும் நினைக்கல, ஆனா உனக்கு எது நல்லது அதையும் சேர்த்து கொடுப்ப. ஸோ ஆக இந்த மந்திரம் அப்படின்றது ஒரு மிளகை வச்சு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஈசனை நோக்கி நம்ம சொல்லலாம். பொதுவாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா நம்மள மாதிரி இயற்கை, அதாவது வாழ்வியல் முறையில் இருக்கவங்க, குடும்பத்தில் இருக்கவங்க, பூலோகவாசிகள் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா சிவசிவ அப்படின்னு தான் சொல்லணும் அப்படிம்பாங்க. ஆனால் சித்தர்கள், ஒரு ஆன்றோர்கள், சான்றோர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இறைநிலையில் அதீத ஒரு தகுதி பெற்றவங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா சிவ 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 அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா சாமானிய மனிதர்கள், நம்ம சிவ சிவ அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் வந்து பாருங்க, எல்லா ஈசன் கோயில் கோபுரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா சிவ சிவ அப்படின்னு மட்டும் எழுதியிருப்பாங்க. சிவ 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 அப்படின்னு எழுதியிருக்க மாட்டாங்க. ஆக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிவ சிவ அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை பதிவை பார்த்துருக்கோங்க, சிலருக்கு சந்தேகம் வரும். நாங்கள் சிவ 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 சிவன்னு சொல்லிட்டே இருப்போமே. நம்ம வந்து பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சும்மா இருக்கும்போது சிவ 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 அப்படி சொல்ல மாட்டோம். சிவ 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 அந்த ரெண்டு அடுக்கு தான் நம்மளுக்கு வரும், மூணு அடுக்கு வரவே வராது. அது காரணம் என்ன அப்படின்னா இயற்கையிலே அப்படிதான் நம்மளுக்கு வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜி இருக்கு. சரி, இப்போ தொடர்ந்து ஈசநாமத்தையே சிவசிவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட இப்படிதான் சொல்லுவாங்க. சரி, அதுக்கும் மேலே இந்த வாயில ஒத்த மிளகை வச்சுட்டு நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவசிவ ஓம் அப்படின்னு சொல்லணும். பொதுவா நானே வந்து பார்த்தீங்கன்னா பிரணவத்தை முன்னிறுத்தி நம சிவாய சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். என்னோட பதிவுகளை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். காரணம் என்ன அப்படின்னா நமசிவாய அப்படின்றது ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லணும். அந்த ஓம்ன்றதை நம்ம அவ்வளோ எடுத்துட்டு நம சிவாய அப்படின்னு சொல்லணும். அப்ப இந்த ஓம் அப்படி சொன்னா மட்டும்தான் அதுக்கு பலன் வந்து பரிபூர்ணமா கிடைக்கும் பிரணவம் அப்படின்றதுனால நான் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் கிளையண்ட்டுக்கு இதை நான் சொல்றது இல்லை, ஈசன் என் மனசுல நிறுத்தி நான் சொல்றது. பெரும்பாலும் கிளையண்ட்டுக்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய இப்படி வந்து சொல்லுங்க அப்படி, பஞ்சாட்சரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இந்த இதுக்கு வந்து நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கணும்னா ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். இந்த ஓம் நம்ம சாதாரணமா சொன்னா போதும். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். அந்த மிளகு அந்த இடத்துல இருக்க வரைக்கும் ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா அந்த மிளகு வந்து அப்படியே அரைஞ்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஆகி நம்ம உள்ள வயிற்றுக்குள்ளே போயிடும். அப்படியே உமிழ்நீரோட கலந்து வயிற்றுக்குள்ளே போயிடும். அந்த கால நேரம் மட்டும் போதுமானது நம்ம சொல்றது. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்ன வேணும் உங்களுக்கு, உங்களோட கோரிக்கை என்ன? இப்போ நீங்கள் வந்து பாருங்க, என் பையன் நல்லா படிக்கணும், புதன்கிழமை இந்த விஷயத்தை செய்யுங்க. எனக்கு நிறைய அக்கம் பக்கம் சுத்தம் சூழல் எல்லாமே பகையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, செவ்வாய்க்கிழமை இந்த விஷயத்தை செய்யுங்க. சரிங்களா? எனக்கு என் குழந்தை, என் பொண்ணு மன ரீதியாக வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, ரொம்ப व्यசனப்படுறா, இல்லை எனக்கே மன ரீதியான குழப்பங்களும் சஞ்சலங்களும் நிறைய இருக்குது. பொதுவாக இந்த கேது வந்து ஜென்ம கேதுவாக இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மன ரீதியாக குழப்பம், பயம், இனம் புரியாத ஒரு பயம், இதெல்லாம் இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு எதுவுமே தெரியல, மென்டலி சம் ஸ்டேபிள்னஸ் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா திங்கக்கிழமை தோறும் இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், என் குழந்தைக்கு என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், அந்த மாதிரி நீங்கள் வேண்டுறீங்களா? வியாழக்கிழமை தோறும் இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்பு வரணும் அப்படின்னு வேண்டுறீங்களா? வெள்ளிக்கிழமை தோறும் வச்சு வழிபாடு பண்ணலாம். எனக்கும் என் கணவனுக்கும் அந்யோன்யம் அன்பு அப்படின்றது பிரதிபலிக்கணும் அப்படின்னாலும் வெள்ளிக்கிழமை. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட ஆட்சி. எனக்கு வந்து பாருங்க, உடல்ல நிறைய நோய்கள் இருக்கு, நிறைய பிணிகள் இருக்கு, முக்கியமா எலும்பு சார்ந்த நோய்கள் இருக்கு. எனக்கு ஃபேமிலியில பெருசா நிம்மதி சந்தோஷமே இல்லை, தாரித்திரியம் நிறைய இருக்கு, உடல் உபாதைகள் இருக்கு, எல்லாமே எனக்கு நெகட்டிவா போகுது, குடும்பத்துல சண்டை சச்சரவு நிறைய வருது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணலாம். கண் சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி, கண் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, அதே மாதிரி நெஞ்சு வலி இருக்கு, அதுக்கும் மேல அரசு சார்ந்த வேலை, அரசாங்க சார்ந்த முன்னேற்றம், அரசாங்கம் சார்ந்த அங்கீகாரம், இப்படி ஏதாவது வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வச்சு வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி வச்சு மந்திரத்தை சொல்லலாம். இதுக்கு நேரம் காலம் இருக்கா அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, நம்ம ஈசனை நோக்கி மந்திரம் நம்ம சொல்றோம் அப்படின்னும் போது நம்ம மாலை 4:30 மணிக்கு மேலே எப்போனாலும் சொல்லுங்க. நைட்டு 11 மணி வரைக்கும் சொல்லலாம். இது நீங்க என்ன கேட்குறீங்க அந்த நாளை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. எவ்வளோ நேரம்? அந்த மிளகு கரைஞ்சி வாயிலேருந்து போற நேரம், அவ்வளோதான், போதுமானது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். என்ன மாதிரி வழிபாடு செஞ்சா சீக்கிரமா நம்ம வேண்டுதல் பலிக்கும் அப்படின்னு கேட்டதற்கு ரொம்ப அழகா மந்திரமும் சொல்லி மிளகு வைத்து வழிபாடு செய்வது சிறப்புன்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல ஒரு தகவல் மேம், நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.